ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். கேவலமன்னு உன் வயிறு வயிற்றுக்கு நான் அவல் அப்பம் தருவன் கருவிளைப்பூ அலர் நீள்முடி நந்தன் தன் போரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடமாடி கொட்டாய் சப்பாணி. கேவலம் அன்று உன் வயிறு வயிற்றுக்கு நான் அவல் அப்பம் தருவன் கருவிளைப்பூ அலர் நீள்முடி நந்தன் தன் போரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடமாடி கொட்டாய் சப்பாணி. இப்படி பெருமாள் எப்படி கூப்பிடுறார்? கருவிளைப்பூ, காக்கணம் பூவை காட்டுகின்ற நிறத்தை உடையவனே. யார் இது? கிருஷ்ணன். பூ அலர் கருவிளைப்பூ, கருவிளைப்பூ அலர் அப்படின்னு எழுதுவாங்க. பூ அலர்னா அலர்ந்த பூ, மலர்ந்த பூ, கருவிளைப்பூ. ஸோ மலர்ந்த கருவிளை பூவின் போவ, கருவிளைன்னா காக்கணம் பூவை காட்டுகின்ற நிறத்தை உடையவனே. அதுக்கப்புறம் நீள்முடி நந்தன் தன் போரேரே, நீண்ட திரு அபிஷேகங்களை உடைய, அபிஷேகம்னா கிரீடம், நீண்ட கிரீடத்தை உடைய நந்தகோபனுடைய போர் ஏரே காளையை, செருக்கின காளையை, செருக்கு செரும் காளையன்னா சண்டை போடுற காளையன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனால பெருமாளை கருவிளை பூவலர் நீண்முடி நந்தன் தன் போரேரே ஆயிட்டு தான். கோவலனே, கோவலனே பசுமைக்க வல்லவனே, உன் வயிறு கேவலமன்னு, கேவலமன்னு உன் வயிறு, உன்னுடைய வயிறு சாமானியமானதல்ல. எல்லாம் தெரியும், சாமானியன்னு உனக்கு எல்லாம் புரியுது. உனக்கு என்ன, இந்திரனுக்கு ஆயர்கள் வைத்த விருந்தையெல்லாம் சாப்பிட்ட வசரு உன்னோடது, அவ்வளோ பெருசு, உலகத்தை விழுங்கிய வயிறு உன்னுடையது. கேவலமன்னு உன் வயிறு, உன் வயிற்றுக்கு நான் அவல் அப்பம் தருவன். உன்னுடைய வயிற்றுக்கு பொருந்தும்படியான அவல் அப்பம், அவலால் செய்யப்பட்ட அப்பமா, அவலும் அப்பமும் தெரியலை, ரெண்டையும் சேர்த்து தருவேன், உங்கள் கற்பனை கூட்டுறேன். ஆகையினால் உனக்கு அவலும் அப்பமும் தருவன். குடமாடி கொட்டாய் சப்பாணி கோவலனே கொட்டாய் சப்பாணி. அர்த்தம் உங்களுக்கு. கண்ணனை ஒரு இப்படி கூப்பிடுறார். கருவிளைப்பூ அலர், நீண்முடி நந்தன் தன் போரேரே அப்படின்னு ரெண்டு அட்ரஸ். அதுக்கப்புறம் கேவலம் அன்று உன் வயிறு, உன்னுடைய வயிறு சின்னது இல்லைன்னு அர்த்தம். சாதாரணமாக எடுத்துக்கூடாது உன் வயிறை. என்னென்னா இந்திரனுக்கிட்ட பூசையில் அவனுக்கிட்ட எல்லாம் சாப்பிட்டே சாப்பிட்டார் இவர். அதனால் வயிறு ரொம்ப பெருசு. அந்த வயிற்றுக்கு ஏற்றாற் போல் அவலும் அப்பமும் தருவன். குடமாடி கொட்டாய் சப்பாணி கோவலனே கொட்டாய் சப்பாணி அப்படின்னா சப்பாணிக்கு உங்களுக்கு முன்னாடியே அர்த்தம் சொன்னேன். கையை தட்டு இரண்டு கைகளாலும். வசனம் முடிக்கலாமா? கேவலமன்று உன் வயிறு வயிற்றுக்கு நான் அவல் அப்பம் தருவன். கருவிளைப்பூ அலர் நீண்முடி நந்தன் தன் போரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடமாடி கொட்டாய் சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய.